வணக்கம், நான் உங்கள் தமிழகஸ் அழகிலா டீச்சர் மகிழ்மதி ரம்யாஜி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு செலிப்ரேஷன் அனௌன்ஸ்மெண்ட்காக வந்திருக்கேன். என்ன அனௌன்ஸ்மெண்ட் செலிப்ரேஷன்னு பார்க்குறீங்களா? இந்த வீடியோ பாருங்கள்.
அண்ணன் பிறந்த நாள்.
சும்மா வெறித்தனமா இருக்கும்.
வீடியோ பார்த்துட்டீங்களா? இன்னைக்கு யாருக்கு பர்த்டேனா நம்ம தமிழ் புயல் ஷான் பாய்க்கு தான் birthday. Happy birthday to you Shan boy. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். தமிழ் சார்பாக சொல்கிறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த தருணத்தில் ஷான் பாய் வந்து தமிழ் ரொம்ப நாளாகவே இருக்காரு நம்ம குரூப்பில். ஷான் பாய் தம்பியை பற்றி சொல்லணும்னா ரொம்ப அருமையான பர்சன். அன்பு, அன்புன்னா அது ஷான் பாய் தான் சொல்லுவேன். ஏன்னா அன்பு புயல்னு கூட சொல்லலாம். ஷான்பாய் கிட்ட ஒரு நல்ல மெம்பரும் கூட ஷான்பாய்.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு.
ரொம்ப பாசமுள்ள தம்பி. அது குரூப்பாக இருக்கட்டும், நேரில் பார்க்குறதா இருந்துக்கட்டும், அவ்வளோ அன்பாக பேசுவாங்க, அன்பாக பழகுவாங்க. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த உங்களோட பர்த்டே இந்த வருஷம் நான் உங்கள் பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த தருணத்தில் நீங்கள் நம்ம தமிழ் குரூப்பில் ரொம்ப நாளாகவே இருக்கீங்க. ஸோ எல்லாரும் கண்டிப்பாக நம்ம தமிழ் புயல் ஷான்போய்க்கு வாழ்த்து சொல்ல மறந்துடாதீங்க. மீண்டும் தமிழக சார்பாக உங்களோட பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்கிறது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். செலிப்ரேஷன் பண்ணுறதுல நீங்கள் எப்போதுமே நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். எங்கள் குரூப்பில், தமிழகஸ் குரூப்பில் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணாத ப்ரோக்ராமே இல்லை. நிறைய விஷயம் பண்ணியிருக்கீங்க, ஒற்றுமையாக செஞ்சுருக்கோம். ஸோ உங்களை நேரில் பார்க்கும்போது கூட எனக்கு இப்படி ஒரு தம்பி கிடச்சதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தம்பி என்றைக்குமே சிரிச்சிட்டு சந்தோஷமாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.
இருக்கு பார்க்கலாமா? என்னன்னாக்கா, நம்ம தமிழ் குடும்பத்துலேருந்து எனக்கு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. நம்ம தமிழ் குடும்பத்தில் எல்லாரும் என் பிறந்த நாள் வருதுல்ல, என் பிறந்த நாளுக்காக பர்த்டே கிஃப்ட் அனுப்பியிருப்பாங்க. இதுதான் என் பிறந்த நாள் கிஃப்ட்டு. நம்ம தமிழ் குடும்பத்தில் எல்லாரும் இது என் பிறந்த நாள் அதுமா எனக்கு கிஃப்ட்டு அனுப்பியிருக்காங்க. நம்ம தமிழ் குடும்பத்தில் எல்லாரும் இது செஞ்சது வந்து நம்ம ஃபவுண்டர் அலெக்ஸ் அண்ணன். அலெக்ஸ் அண்ணன் ரொம்ப நன்றி. அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நம் தமிழ் குடும்பத்தில் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இது ரொம்ப அழகாக இருக்குது. Thank you so much. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன்.